Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை தோராயமா இரவு ஒன்பது முப்பத்தி நாலு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னியில இருந்து துலா ராசிக்கு வர்றார். இந்த துலா ராசியில அவர் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, பொதுவா துலா ராசியில அவர் உச்சமாகவும் ஆகிறது இல்ல, அதே மாதிரி நீச்சமாவும் ஆவறது இல்ல அப்படின்னு சொல்லலாம். சமநிலையில இருக்க போறார். அப்ப சமநிலையில இருக்கிறாரு அப்படின்னாலும் நிறைய ராசிகளுக்கு அபரிமிதமான நன்மைகள் அப்படின்றத தர போறாரு. ஆஹ் பொதுவா வந்து சமநிலையில இருக்கிறாங்க அப்படின்னா பெரிய நன்மைகளும் கிடையாது, தீமைகளும் கிடையாது. இப்படி தானங்க சொல்லுவாங்க அப்படின்னா ஆமா அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க ஏன் மாத்தி சொல்றீங்க அப்படின்னா, நன்மைகள் கொடுக்க போறாரு அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா அதுக்கு காரணம் குருனோட பார்வை. மிதுனத்துல இருந்து குரு பகவான் அவரோட விசேஷ பார்வை இருக்கு இல்லைங்களா, அஞ்சு ஏழு ஒன்பது அந்த மாதிரி அஞ்சாம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா துலாம்ல இருக்கிற செவ்வாய் மேல பதிகிறார். அப்ப இத வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு மங்கள யோகம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஏதோ ஒரு விதத்துல நல்லது அப்படின்றது கொடுக்க போகுது. அந்த மாதிரி உங்க ராசிக்கு என்ன நல்லதை கொடுக்க போது சட்டன் பாத்துடலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள், நீங்க வந்து பாருங்க, குரு பகவானோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ். உங்களுக்கு செவ்வாய் இன் ஜெனரல் நட்பா பகையா சமரா அப்படின்னு பாத்தீங்கன்னா நட்பு கிரகம். குருவுக்கும் செவ்வாய்க்கும் நல்ல நட்பு அப்படின்றது இருக்கு. அப்ப இன் ஜெனரல் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்லதுதான் செய்வான் அப்படின்றது ஒரு விதி இருக்கு இல்லைங்களா? சரி, அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் துலாம்ல பெயர்ச்சியாகி இருக்க செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாப செவ்வாயா வரான். பதினோராம் பாவம் லாபஸ்தானம், லாபஸ்தானத்துல செவ்வாய். பொதுவா லாபஸ்தானத்துல செவ்வாய் இருக்கா அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள் நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்க? உப்பு வியாபாரம் பண்ற, ஊறுகாய் வியாபாரம் பண்ற, புளி வியாபாரம் பண்ற, இண்டஸ்ட்ரி வச்சு நடத்துற, ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டியூட் வச்சு நடத்துற, நான் டாக்டரு, நான் வந்து ஒரு பெரிய வந்து பாத்தீங்கன்னா சினி ஆர்டிஸ்ட், ஒரு நாடக நடிகர், இப்படி எதுவா இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க என்ன தொழில்னாலும் செய்யுங்க, அந்த தொழில ஒரு லாபம் அப்படின்றத செவ்வாய் ஏற்படுத்திடும். இது ஃபர்ஸ்ட் ஒரு பிளஸ். அதுக்கும் மேல குருனோட பார்வை இருக்கிறதுனால அந்த லாபத்தை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பார். ஒரு நேர்மையான விதத்துல நாம் லாபம் சம்பாதிக்கணும், மத்தவங்களை அடிச்சு புடிச்சு நம்ம சம்பாதிக்க கூடாது. We should be always honesty. இதெல்லாம் இயற்கையாவே தனு தனுசுக்கு உண்டு. பட் பியாண்ட் that உங்க ராசி அதிபனை செவ்வாயை பாக்குறான் அப்படின்னும் போது இன்னும் கொஞ்சம் நல்லது அப்படின்றது நடந்துரும். இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் உங்களுக்கு lord of five and twelve, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ஓகேங்களா? அப்படிப்பட்டவன் நல்ல பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின்னும் போது என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுப்பா? ஃபர்ஸ்ட் விஷயம், நான் ரொம்ப நாளா வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு குழந்தை பிராப்தமே இல்லை. நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நான் ரொம்ப நாளா எங்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்கு, எங்க அம்மா கிட்ட கேட்டுட்டே இருக்கம்மா, எனக்கு ப்ராப்பர்ட்டியை பிரிச்சு கொடு பிரிச்சு கொடு, எங்க அம்மா பிரிச்சே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இந்த காலகட்டம் நிறைய பேருக்கு ப்ராப்பர்ட்டி பிரிச்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. எனக்கு பூர்வீகத்துல எல்லாம் கொடுத்து பிரிச்சு கொடுத்துட்டாங்க. நான் வந்து பாம்பே வந்துட்டேன். எங்க பூர்வீகத்துல சொத்து பத்து நிறைய இருக்கு, அதை வியாபாரம் பண்ணான்னு பாத்துட்டு இருக்கேன். யாரும் வந்து நான் அந்த ஊர்ல இல்ல அப்படின்றால எனக்கு கரெக்டா வந்து கைட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கும் மேல அப்பப்ப அங்க போய் பார்க்கவும் என்னால முடியல. அதை வித்துட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், வித்துருவீங்க. பிள்ளைங்க எப்ப பாரு எனக்கு பிரச்சனையாவே இருக்குங்க. என் பிள்ளைங்க தான் எனக்கு தொல்லைங்க, ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன் கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க கொஞ்சம் அமைதியானா டீசென்டானா நல்ல பிள்ளைங்களா மாறினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய நல்ல குணங்கள் அப்படின்றது ஒரு இது ஒரு பிளஸ். அதுக்கும் மேல நான் முன்னமே சொன்ன மாதிரி பன்னெண்டாம் பாவத்துக்கு அதிபன் அவன். அப்ப எனக்கு தனுசு நானு அப்படின்னா எனக்கு ஒரு ஆசை இருக்கு, நான் சொந்தமா ட்ரிபிள் பெட்ரூம் பிளாட் வாங்கணும், அதுவும் ஹார்ட் ஆஃப் the சிட்டில சென்னையில டி நகர்ல வாங்கணும், இல்ல அடையார்ல வாங்கணும்னு பிளான் பண்றேன். ரொம்ப நாளா அதுக்காக உழைக்கிற, ஆஹ் அதுக்கான முயற்சியெல்லாம் எடுக்கிறேன். எனக்கு ப்ராப்பர்ட்டி எல்லாம் ஒண்ணு இருக்கு, அதெல்லாம் வித்து இது பண்ணலாம்னு நினைச்சிட்டே இருக்கேன். பெருசா சாதகமா இல்லை. இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு அதுக்கான பிராப்தம் ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். நான் வெளிநாட்டுக்கு டூருக்கு போலான்னு ஆசைப்பட்டேன், பெருசா என்னால முடியல. நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போறது, கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா உள்ளூர்லயே கொஞ்சம் தொலைதூர பயணம், டூர் போறது, ஆஹ் அந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். ஓகேங்களா? எனக்கு ஒரு கார் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். நிறைய பேர் கார் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க. எனக்கு வந்து பாருங்க, தீர்த்த யாத்திரை போகணும்னு ஆசைப்பட்டேன். காசி தீ காசி யாத்திரை போலான்னு ஆசைப்பட்டேன். பிளான் எல்லாம் பண்ணேன், பெருசா முடியல. பத்ரிநாத் கேதார்நாத் போலான்னு ஆசைப்பட்டேன், பெருசா முடியல. நிறைய பேருக்கு அது வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. இது எதனால அப்படின்னா குருமங்கள யோகத்தினால எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல பலன்களா வரும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மூத்த சகோதரர்கள்னால ஆதாயம். எனக்கும் மூத்த சகோதரருக்கும் பெரிய பஞ்சாயத்து இருந்துச்சுங்க. அந்த பஞ்சாயத்து எல்லாம் மாறி அவரே மறந்து என்கிட்ட வந்து பழகுறாரு அப்படின்ற மாதிரி மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதாயம், நல்ல செய்தி இப்படின்ற மாதிரி நிறைய விஷயம் வரும். ஆக இந்த செவ்வாய் பயிற்சி அப்படின்றது தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய நல்லதை செய்ய போது. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் இல்லைங்க எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும், இப்ப இத்தனை பயிற்சிகள் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு பக்காவா நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால எங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை அலசி ஆராய்ஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.